அதாவது பிரெக்னன்ட் ஆனதுக்கப்புறம் ஸ்கேன் எடுக்க சொல்கிறாங்க இல்லையா? அந்த ஸ்கேன் பண்ணுறதுனால அந்த ரேடியேஷன் மூலமாக குழந்தைக்கு பாதிக்குது, இல்லைன்னா அந்த மதருக்கு வந்து பாதிப்பு ஏற்படுதுன்னு ஒரு காமன் மிஸ்கன்செப்ஷன் இருக்குது.
ம்.
ஸோ இதை வந்து நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
ம்.
எதனால ஸ்கேன் எடுக்கணும்?
அதாவது குழந்தை உண்டாயிருக்கும் போது நிறைய பேர் கேட்குறதான், மேடம் ரேடியேஷனால் குழந்தை பாதிக்குமான்ட்டு. அது வந்து நம்ம எக்ஸ்ரே ஆர் சிடி ஸ்கேன் இந்த மாதிரி இன்வெஸ்டிகேஷன் எடுக்கும்போது அது குழந்தையை பாதிக்க வாய்ப்பு இருக்குது. அல்ட்ரா சவுண்டுங்கிறது அது குழந்தையை பாதிக்காது. அதனால் அது பயப்பட தேவையே இல்லை. டாக்டருடைய அறிவுரைக்கு ஏற்ற மாதிரி நம்ம ஸ்கேன் கண்டிப்பாக எடுத்துக்கணும். நீங்கள் கேட்டீங்க ஸ்கேன் எடுக்கிறதோட அவசியம் என்னன்ட்டு. ஏன்னா ஸ்கேன் வந்து ஃபஸ்ட்டு நம்ம வந்து டேட்டிங் ஸ்கேன்னு சொல்லுவோம். அது 6 to 8 வாரத்தில் எடுப்போம். அந்த ஸ்கேன் எடுக்கிறனால அந்த குழந்தை வந்து கர்ப்பப்பைக்குள்ளே உண்டாயிருக்கான்னு தெரியும். ஒரு குழந்தையா ரெண்டு குழந்தையான்னு தெரிஞ்சுக்கலாம். அந்த அம்மா சொல்லக்கூடிய எல்எம்பி, அதாவது அவங்க குளித்த டேட்டில் இருந்து அந்த கருவுற்ற காலம் கரெக்டாக இருக்காங்கிறதையும் நம்ம பார்த்துக்கலாம். ஸோ இந்த டேட்டிங் ஸ்கேன் எதுக்கு ரொம்ப முக்கியம்னா, சில பெண்களுக்கு இர்ரெகுலர் பீரியட்ஸ் இருக்கும். ஸோ அவங்களுக்கு அவங்க கருவுற்ற காலமே தெரியாது. ஸோ இந்த ஸ்கேன் எடுக்கிறத வச்சு அவங்களுக்கு ஃப்யூச்சரில் எப்போ டெலிவரி டேட்டுங்கிறதையும் நம்ம கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். ஸோ 6 to 8 வாரத்தில் டேட்டிங் ஸ்கேன் மஸ்ட்டு. அடுத்ததாக எப்போ ஸ்கேன் எடுக்கணும் அப்படின்னு பார்த்தோம்னா, நமக்கு 11 வாரத்துலேருந்து 13 வாரத்துக்குள்ளே நம்ம வந்து ஸ்கேன் எடுக்க சொல்லுவோம். இந்த ஸ்கேன் என்னன்னு சொன்னோன்னா என்டி ஸ்கேன் சொல்லுவோம். அதான் நியூக்கல் டிரான்ஸ்லூசன்சி ஸ்கேன். இது என்னென்னா, அந்த குழந்தை கர்ப்பப்பைக்குள்ளே இருக்க அந்த குழந்தையோட கழுத்தில் இருக்க தோல் தடிமனை வந்து செக் பண்ணி பார்க்குறது. ஸோ இந்த ஸ்கேனை வச்சு நம்ம இது வந்து ஒரு ஸ்க்ரீனிங் டெஸ்ட். இதில் வந்து என்ன தெரியும்னா, அந்த குழந்தைக்கு மன வளர்ச்சி பாதிப்பு ஏதாவது குரோமோசோமல் அனாமலி வரலாமா அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிச்சிக்கலாம். அடுத்ததாக நம்ம எடுக்கிற தேர்ட் ஸ்கேன் வந்து பார்த்தோன்னா அனாமலி ஸ்கேன்னு சொல்லுவோம். இது 20 வாரத்துலேருந்து 24 வாரத்துக்குள்ளே நம்ம எடுக்க சொல்லுவோம். இதில் வந்து அந்த குழந்தைக்கு ஏதாவது மேஜராக அனாமலி, அதாவது ஒரு இருதயத்தில் ஓட்டை இருக்கிறதோ, தலையில் கட்டி இருக்கிறது, கிட்னி பாதிப்பு, இந்த மாதிரி மேஜர் டிஃபெக்ட் வந்து நம்ம அதில் பிக்கப் பண்ணிக்கலாம். ஏன்னா அந்த காலத்துலலாம் ஸ்கேன் வசதி இல்லாததுனால அவங்க வந்து தொடர்ந்து அவங்க குழந்தைய வளர்த்துட்டே போயிருப்பாங்க. நிற மாசத்துல போய் பார்த்தீங்கன்னா அந்த குழந்தைக்கு மண்டை ஓடே இல்லாமல் கூடனா பிறந்திருக்கு. அப்படிலாம் நிறைய கேஸ் வந்து நான் ஸ்டூடெண்ட் லைஃப்பில் இருக்கும்போது பார்த்துருக்குறேன். ஸோ அது எல்லாமே இப்போ நம்ம ஸ்கேன் பார்க்கறனால தவிர்த்துக்கலாம். அப்படி ஒரு பாதிப்பு இருந்ததுன்னா நம்ம உடனே அந்த குழந்தை வேண்டான்னு முடிவு பண்ணி டெர்மினேட் பண்ணிக்கலாம். அடுத்ததாக எடுக்க வேண்டிய ஸ்கேன் வந்து 32 வீக்ஸில் எடுப்போம். அது வந்து க்ரோத் ஸ்கேன்னு சொல்லுவோம். அதான் அந்த குழந்தை கரெக்டான முறையில் வளர்ச்சி அடைஞ்சிருக்கா, குழந்தையை சுற்றி தண்ணி சத்து நல்லா இருக்கா, நஞ்சுலாம் நல்லா வளர்ந்து மேலே போயிடுச்சா, இந்த மாதிரி எல்லாத்தையும் தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். இது தவிர டாக்டருடைய அறிவுரைக்கு ஏற்ற மாதிரி நோயாளிகளுக்கு ஏற்ற மாதிரி ஸ்கேன் தேவைப்பட்டனா நாங்கள் அட்வைஸ் பண்ணுவோம்.